கோபிக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் பாக்யாவுக்கு தான் செஞ்ச துரோகத்தை எல்லாம் சுத்தமாக மறந்துட்டு அங்கே பாக்யா வீட்டில் ஒன்றுமே தெரியாதவர் மாதிரி வலம் வந்துட்டு இருக்கிறது உங்களுக்கும் பிடிக்கலன்னா மறக்காம இந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாக்யலட்சுமியில் அங்கே கடை திறப்பு விழாவில் பாக்யா மைக்கில் பேசி முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஃபுட் டைனிங்கில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அங்கே பஃபே சிஸ்டமில் எல்லாருமே ஜோடி ஜோடியாக வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அது போலவே இனியா வற்புறுத்தம் காட்டி ஆகாஷும் வாங்கிட்டு வந்துட்டு அங்கே டேபிளில் உட்காந்து இனியா கூடவே சாப்பிட்றாரு. ஆனால் இதை பற்றி எதுவுமே அப்போதைக்கு வரைக்கும் தெரியாத ஈஸ்வரி அங்கே சிரிச்சு சிரிச்சு வந்துட்டு இருக்கிறவங்க கிட்ட எல்லாத்தையுமே வரவேற்று பேசிட்டு இருக்காங்க. அப்படியே திடீர்னு பார்க்கும் பொழுது அதிர்ந்து போயிடுறாங்க. இனியா சாப்பாட்டை எடுத்து ஆகாஷ்க்கு ஊட்டி விடவும் ஆகாஷ் சாப்பாட்டை எடுத்து இனியாவுக்கு ஊட்டி விடவுமா ரெண்டு பேருமே சிரிச்சுட்டே சாப்பிட்டு இருக்கிறத பாக்யா, கோபி, எழில்னு யாருமே பார்க்காதத அங்க ஈஸ்வரி பாத்துறாங்க. அப்பவே ஈஸ்வரி வெகும் கோபமா இனியாக்கு பக்கத்துல வந்து நின்றுட்டு ஆகாஷ, டேய் எந்திரடா வேலைக்கார நாயே அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. அதை பார்த்த உடனே அங்க இதை பத்தி எதுவுமே தெரியாம பாக்யா வந்திருக்கிற விருந்தாளிகளை வரவேற்று பேசிட்டு இருக்கிறவங்க திடீர்னு ஓடி வர்றாங்க. அப்படியே இனியாவும் ஆகாஷும் உட்கார்ந்துருக்கிற டேபிளை சுத்தி வர எல்லா விருந்தாளிகளுமே வந்து வேடிக்கை பார்க்கறாங்க. ஈஸ்வரி என்னமோ பெருசா சத்தம் போடுறாங்க. அதே சமயம் அங்க ஆகாஷும் இனியாவும் எழுந்திருச்சு நின்று தலை குனிய வச்சுட்டு நின்றுட்டு இருக்கிறத பார்த்த உடனே பாக்யாவுக்கு அதிர்ச்சியாகி, அத்தை ஏன் அத்தை இப்பதானே நல்ல முறைக்கு போயிட்டு இருக்கு ஃபங்க்ஷன், திடீர்னு ஏன் சத்தம் போடுறீங்க, என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி பதட்டத்தோட கேட்கிறா பாக்யா. உடனே ஈஸ்வரி சுத்தி புத்தி பார்த்துட்டு அப்படியே நிறைய பேர் நிக்கிறத பார்த்துட்டு மென்னு முழுங்கிட்டு, அது வந்துட்டு பாக்யா எல்லாம் வீட்டில் போய் பார்த்துக்கலாம் பேசிக்கலாம், இப்போ சீக்கிரமா ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வாங்க வீட்டுக்கு, நான் முன்னாடி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே செல்வி கிட்ட சொல்லிட்டு போறாங்க, செல்வி இங்கே ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு உன் பையனை கூட்டிட்டு நீயும் வீட்டுக்கு வா, நிறைய பேச வேண்டி இருக்கு. எழில், செலியா நீங்களும் வாங்க வீட்டுக்கு வந்துட்டு போங்க. இந்த இனியா என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கா தெரியுமா, என் தலையில நெருப்பள்ளி கொட்டுற மாதிரி காரியத்தை நான் என் கண்ணால பார்த்தேன், அதை எல்லாத்தையும் எப்படி இங்கே எல்லார் முன்னாடியும் சொல்ல முடியும் அப்படின்னு அங்க இருக்கிற எழில், செழியன் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு கோபம் வந்துட்டு கிளம்பி போயிடுறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யா ஒண்ணுமே புரியாம ஈஸ்வரி போனதுக்கு அப்புறம் இனியா கிட்ட வந்து பேசுறாங்க. ஏய் இனியா, என்னடி பண்ணி தொலைச்ச, ஏன் உன் பாட்டி திடீர்னு கோபம் வந்துட்டு போறாங்க, உண்மையை சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே இனியா அழுதுட்டே பாக்யாவை பார்த்துட்டு, அம்மா அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுதே அப்படியே சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே, என்னம்மா இனியா, ஏன் ஏன் பா உன் பாட்டி இப்படி கோச்சிட்டு போறாங்க, என்ன விஷயம் பண்ணன்னு கேட்கும் பொழுது உடனே சுதாரிச்சுட்ட பாக்யா, சரி எது வந்தாலும் அதுதான் அத்தை சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம், இப்போ ஃபங்க்ஷனில் எல்லார் முன்னாடியும் எதையும் பேச வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு, சரி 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 ஆகாஷ் நீயும் சாப்பிடுப்பா உட்காந்து, இனியா நீயே உட்காந்து சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே வந்திருக்கிற கெஸ்ட்டு எல்லாத்தையுமே கவனித்து அனுப்புறதுக்காக போயிடுறாங்க எழில், செழியன், பாக்யா எல்லாருமே. அதுக்கப்புறம் கோபி, இனியா என்னடா பண்ணுன, ஏன் பாட்டி உன் மேலே என்னமோ பெரிய தப்பு இருக்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு வந்து பேச கொடுக்குறாரு. உடனே எழில் சொல்லிடுறாரு, அதுதான் சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல பாட்டி, எதுவாக இருந்தாலும் வீட்டில் பேசிக்கலான்னு, இப்போ லட்டுவை நீங்கள் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், ஆகாஷ் நீயும் சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே செல்விக்கும் அங்கே தூக்கி வாரி போட்ட மாதிரி, ஏன் நம்ம பையன் ஏதாவது தப்பு பண்ணிட்டானா, ஈஸ்வரி அம்மா வேற உன் பையனை கூட்டிட்டு வீட்டுக்கு வாடி அப்படின்னு மிரட்டிட்டு போகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி டல் ஆயிடுறாங்க செல்வி. உடனே ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு எல்லாருமே போகிறாங்க. அங்கே ஈஸ்வரி கோபத்தோட ஹாலில் உட்காந்துருக்காங்க. அப்போ செல்வி வந்து உள்ளே நிற்கிறத பார்த்த உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் செல்வி என்னடி, என்ன உன் பையனை என்ன நினப்பில் வளர்த்தி வச்சிருக்க, என் பேத்திக்கு சாப்பாடு ஊட்டி விடுறான், அவளும் ஊட்டி விடுறான், என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு செல்வியை கேட்குறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அத்தை என்னத்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் பாக்யா ஆமாம், நீ வந்திருக்கிறவங்களை எல்லாம் வாயை பிளந்துட்டு பார்த்துட்டு உன் புள்ள என்ன காரியம் பண்ணி வச்சிருக்காங்கிறத நீ முதல்ல கவனிச்சியா, நல்ல வேலை என் கண்ணில் பட்டுச்சு, இதுவே அங்கே கூட்டத்தில் வந்திருக்கிற நம்ம சொந்த பந்தங்க நம்ம பெரிய பெரிய தொழிலதிபர்கள் முன்னாடி எல்லாம் உன் பொண்ணு இனியா இந்த வேலைக்கார நாயோட பையனுக்கு சாப்பாடு ஊட்டினதை பார்த்துருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும், நம்ம மான மரியாதை அப்படியே கப்பல் ஏறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யா இனியாவை கூப்பிட்டு, ஏய் இனியா இங்கே வாடி, என்ன உன் பாட்டி என்னமோ இப்படி சொல்கிறாங்க, என்ன காரியம் பண்ணுன நீ, உன் முழுசா உன் வாயால் சொல்லு, அப்பதானே எங்களுக்கு புரியும் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு, உன் பாட்டியா என்னமோ பத்ரகாளி மாதிரி இப்படி ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா. உடனே இனியா என்ன பண்ணுறது, அம்மா கிட்ட எப்படி சொல்றதுன்னு சொல்லிட்டு தருகி தருகி அப்படியே வந்து முன்னாடி நிற்கிறாங்க. உடனே கோபி பக்கத்தில் போய் அப்படியே கூல் டவுன் பண்ணுற மாதிரி பேசுகிறாரு இனியா கிட்ட. இனியாம்மா என்னம்மா ஏன் என்ன ஆச்சு, நீ எதுக்கு ஆகாஷ்க்கு அப்படியே ஸ்பூனில் எடுத்து ஊட்டி விட்டியா ஏன் அப்படின்னு சொன்ன உடனே நார்மலாக ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி தானே அப்படின்னு கேட்குறாரு கோபி. உடனே இனியா சொல்கிறாங்க, டேடி இல்லை டேடி ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி இல்லை அதுக்கும் மேலே அப்படின்னு சொல்லிட்டு தலையை குனிச்சுக்கிறாங்க. உடனே எழில் சொல்கிறாரு, ஏ இனியா என்ன பேசுகிற நீ, என்ன உண்மையை சொல்லு, முழுசாக சொல்லு, அதுதான் பாதி சொல்லிட்டல்ல, எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லு, யாருக்கும் நீ பயந்துக்க வேண்டாம், எதுவுமே தப்பு கிடையாது, உன் மனசாட்சிப்படி நீ எதை பண்ணியிருந்தாலும் தப்பு இல்லைன்னு தோணுச்சுன்னா இங்கே எல்லார் முன்னாடியும் ஓப்பனாக பேசு, ஒன்றும் தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இனியா வாயில என்ன வருதுங்கிறத கேட்கறதுக்காக அப்படியே பேசுகிறாரு எழில். உடனே இனியா அழுதுட்டே அப்படியே எழில போய் கட்டி பிடிச்சிட்டு சொல்கிறாங்க, அண்ணா நான் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷை அப்படியே தன்னோட ஆள்காட்டி விரலால் கை காமிச்சிட்டு தேம்பி தேம்பி அப்படியே எழிலோட சட்டையை பிடிச்சிட்டு அழுதுட்டே சொல்கிறாங்க, நான் ஆகாஷை லவ் பண்ணுறேன்னா ஆகாஷும் என்னை லவ் பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறாங்க இனியா. உடனே இந்த வார்த்தையை கேட்ட உடனே ஈஸ்வரி சத்தம் பெரிய போ சத்தம் போட்டுட்டு பேசுகிறாங்க. அச்சச்சோ, இந்த கடவுள் ஏன் தான் இன்னும் என்ன உயிரோட வச்சிருக்கோம், இந்த மாதிரி கன்றாவியெல்லாம் என் காதால கேட்கணும்னு இருந்திருக்கு. ஏய் இனியா, என்னடி என்ன செல்வி யாருன்னு தெரியும்ல, செல்வியோட பையன்தான் அந்த ஆகாஷ்னு தெரியும்ல, அப்படி இருந்தும் தகுதி தராதரம் தெரியாம இவனை போய் நீ காதலிக்கிறேன்னு சொல்றியே, சீ எவ்வளவு ஒரு அசிங்கமான வேலை இது அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. உடனே ஆகாஷ் கிட்ட சொல்றாங்க, டேய் என்னடா என்ன உன் அம்மா எங்க வீட்டில் சட்டி பாத்திரம்லாம் கழுவுற வேலை செய்கிறவ, அவ பையன் நீயே, நீ வந்துட்டு என் பேத்திய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறது இது முறையா? உனக்கே கொஞ்சம் அசிங்கமா இல்லை? எந்த இடத்துல இருந்து யாரை காதலிக்கிறதுன்னு உங்களுக்கும் எங்களுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது, அப்படி இருந்தும் நீ என் பேத்திய எப்படி மடக்கி போட்டிருக்கன்னு பாரு அப்படின்னு அப்படியே ஓங்கி அறையருக்கு போறாங்க ஆகாஷ. உடனே செல்விக்கு கோபம் வந்துட்டு ஆகாஷை பிடித்து அடிக்க போறாங்க. டேய் என்னடா ஈஸ்வரி அம்மா சொல்றதும் இனியா பாப்பா சொல்றதும் உண்மையாடா, நீ எதுக்குடா அந்த இனியா பாப்பாவை காதலிச்ச, எப்படிடா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. உடனே அதை குறுக்காட்டி பேசுறாங்க பாக்யா. செல்வி கொஞ்சம் அவசரப்படாத செல்வி, தப்பு என் பொண்ணு மேலேயும் தான் இருக்கு, உன் பையன் மேலே க மட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை கூப்பிட்டு கேட்குறாங்க. என்ன இனியா, ஆகாஷை நீ தான் லவ் பண்ணையா, முதல்ல அவன் உன்னை ப்ரப்போஸ் பண்ணானா அப்படின்னு கேட்கும் பொழுது இனியா உண்மையை சொல்கிறாங்க. அம்மா அது வந்துட்டு ஆகாஷ் முதல்ல மாட்டேன்னு தான் சொன்னான், அதுக்கப்புறம் நான் தான் அவனை வற்புறுத்தி என்னை லவ் பண்ண வச்சேன், அவனும் என்னை லவ் பண்ணுறான், ஆனால் அவனுக்கு ஸ்டேட்டஸ் ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லி தான் அவன் ஒதுங்கி ஒதுங்கி போனான், ஆனால் அதை பற்றி எல்லாம் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு நான் தாம்மா அவனை லவ் பண்ண வச்சேன், அவன் மேலே எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க இனியா. உடனே ஈஸ்வரி, அடி பாவி, இப்படி தான் அவன் எப்படி மயக்கியிருக்கான்னு பாரு என் பேத்திய அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மறுபடியும் செல்வி, டேய் இனியா பாப்பா தான் சொல்லுச்சுன்னா உனக்கு அறிவு வேண்டாமாடா, நம்ம தகுதி தராதரம் என்ன, இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு வேலைக்கு போனாதான்டா நமக்கு சோறு, அப்படி இருந்து என் பையன் நல்லா படிக்கிறான், முதல் மார்க் வாங்குறான்னு நான் இன்னைக்கு கூட பெருமையாக பேசிகிட்டு இருந்தனே, நாலு பேர் பேசும் பொழுது கேட்டுட்டு இருந்தனே அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டே அழுகிறாங்க ஆகாஷ செல்வி. உடனே பாக்யா சொல்கிறாங்க, செல்வி அடிக்காத ஆகாஷ, ஆகாஷ் மேலே எந்த தப்புமே இல்லை, எல்லா தப்பும் பண்ணினது என் பொண்ணு இனியா, அவங்களோட வயசு கோளாறு, அதனால் அவங்கள சொல்லியும் தப்பில்லை. அத்தை நீங்கள் ஏன் அத்தை இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, இனியா மேலே தானே தப்பு, ஆகாஷ் எதுக்கு ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுகிறீங்க, செல்வி என்னதான் இருந்தாலும் ஒரு வேலைக்கு வந்து தானே சம்பாதிச்சுட்டு போகிறா, அவளை ஏன் நீங்கள் இவ்வளவு கீழ்த்தரமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே செல்வி சொல்கிறாங்க, பாக்யாக்கா என்ன பண்ணுறது, உங்கள் அத்தை சொல்கிறது கரெக்டு தானே, என் பையன் பண்ணினது எவ்வளவு பெரிய தப்பு, அவனுக்கு மூளைன்னு இருந்திருந்தா இந்த மாதிரி காரியம் பண்ணி இருப்பானா, பாப்பா இருக்கிற தகுதி என்ன, ஏன் நாங்கள் இருக்கிற தகுதி என்ன, டேய் ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாங்க செல்வி. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் சும்மா நடிக்காதடி செல்வி, நான் ஆரம்பத்திலிருந்தே உனக்கு அளவாக இடம் கொடுத்து வைக்க சொல்லி இந்த பாக்யா கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன். என்னமோ பாக்யா தான் உன்னை இந்த குடும்பத்தில் ஒருத்தி மாதிரி நினச்சிட்டு நடத்திட்டு இருந்தா, கடைசியில் அவளுக்கே நீ ஆப்பு வைக்கிற மாதிரி இப்படி நடந்துட்டல்ல, நல்லா வேணும் இந்த பாக்யாவுக்கு. அச்சச்சோ இதில் பாதிக்கப்பட போகிறது ஏன் ப பேத்தி தானே அப்படின்னு சொன்ன உடனே ஆகாஷ் சொல்கிறாரு, இல்லை பாட்டி நான் உண்மையாலுமே இனியாவை காதலிக்கிறேன். அவளுக்கு இந்த ஸ்டேட்டஸு இந்த பணம் எதுவுமே இல்லைன்னாலும் நான் இனியாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சு தான் இருக்கேன். அதனால் நான் உங்களோட சொத்துக்கோ உங்களோட தகுதி தராதரத்துக்கோ ஆசைப்பட்டு ஒன்றும் இனியாவை லவ் பண்ணலை அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி, டேய் நீ வாயை மூடுடா, இது பெரிய இடம், பெரிய இடத்து பொண்ணை வளைச்சு போட்டால் நாமளும் ஈஸியாக பணக்காரன் ஆயிடலாம் குறுக்கு வழியிலன்னு சொல்லி பேராசைப்பட்டு தானே என் பேத்தியை மடக்கி போட்ட அப்படின்னு திட்டுறாங்க. உடனே செல்வியும், டேய் ஆகாஷ் முதல்ல இவங்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேளு, இனிமேல் நம்ம இந்த வீட்டு பக்கமே வர வேண்டாம். அக்கா பாக்யாக்கா என்னை மன்னிச்சிருங்க, என் பையன் பண்ணின தப்புக்காக உங்கள் காலில் வேணாலும் விழுகிற. அவன் நீங்கள் எனக்கு எவ்வளவு நம்பிக்கை கொடுத்து உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக என்னை வச்சுருந்தீங்க, ஆனால் அந்த நம்பிக்கையெல்லாம் இந்த படுபாவி நான் பெத்த பையன் இப்படி கெடுத்துட்டானே, என்னை மன்னிச்சிருக்கா பாக்யாக்கா. இனிமேல் எனக்கு இங்கே வேலை செய்யறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்குது, குற்ற உணர்ச்சியாக இருக்குது, அதனால் நான் இப்போவே வெளியில் போயிடுறேக்கா அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, செல்வி ஒரு நிமிஷம் நில்லு, தப்பே இல்லை, என் பொண்ணு இனியா அவன் மனசார உன் பையனை காதலிச்சிருக்கா, உன் பையனும் மனசார என் பொண்ணு இனியாவை காதலிச்சிருக்கான், ரெண்டு பேர்த்துக்கும் குறுக்க நிற்கிறது இந்த ஸ்டேட்டஸுங்கிற ஒன்று தானே, அது ஸ்டேட்டஸு எல்லாம் நம்ம மனசை பொறுத்தது தான், எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது செல்வி, உன் பையனை என் வீட்டு மருமகனாக ஏற்றுக்கிறதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இனியா ஆகாஷ் ரெண்டு பேரும் இங்கே வாங்க, ரெண்டு பேருமே படிச்சுட்டு இருக்கிற பசங்க, இன்னும் நல்லா படித்து உங்களோட தகுதியில் நீங்கள் அவங்க அவங்க உயர்ந்து படித்து, ஆகாஷ் நீ கூட கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு படிச்சுட்டு இருக்கேன்னு சொல்கிறேல்ல, முதல்ல அதுக்கான முயற்சியில் ஜெயிச்சு அதுக்கப்புறம் இனியாவை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறாங்க பாக்யா.